அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற முக்கியமான விஷயம்னா, வாழை மரத்துக்கு நம்ம உரம் கொடுக்குறப்ப சொட்டு நீர் பாசனத்தில் உரம் கொடுக்குறோம் பார்த்தீங்களா? அப்படி கொடுக்குறப்ப அந்த வெஞ்சுரி அப்படிங்கிற அமைப்பில் எதெல்லாம் கலந்து கொடுக்கலாம்? பொதுவாகவே மாதம் 2 முறை அப்படின்னு நம்ம வச்சுக்கிட்டோம்னா 200 லிட்டர் தண்ணியில் 1 லிட்டர் ட்ரைகோடர்மா விரிடி கலக்கணுங்க, 3 லிட்டர் மீனமிலம், 1 லிட்டர் பாஸ்போ பாக்டீரியா, 2 கிலோ வேம், 1 லிட்டர் ஹியூமிக் அமிலம், இதை கலந்ததை கொடுக்கணும். ரெண்டாவது தடவை 200 லிட்டருக்கு 20 லிட்டரு வெறும் கோமியம் மட்டும் கலந்து கொடுத்துடலாம், மரத்துக்கு 1 லிட்டர்னு. மூணாவது தடவை கொடுக்குறப்ப 200 லிட்டரில் 2 லிட்டர் அல்லது 3 லிட்டரு ஈயம் கரைசல் கலந்து கொடுத்துடலாம். நாலாவது வாரம் கொடுக்குறப்ப 200 லிட்டர் தண்ணியில் கோமியம் 20 லிட்டரும் அது கூட ஹியூமிக் அமிலம் 2 கிலோவும் கரைச்சி தரையில் கொடுக்கலாங்க. ஒரு மாதத்துக்கு வாரம் ஒரு முறைன்னு இந்த மாதிரி செய்யலாம், அல்லது இதையே 10 நாட்களுக்கு ஒரு முறைன்னு கொடுக்கலாம். இந்த ஹியூமிக் பவுடர் அப்படிங்கிறது கிலோ 125 ரூபாய் தாங்க. இதோட பொருளை வந்து நம்ம அடிக்கடி நிலத்துக்கு கொடுக்குறப்ப கரிசல் மண்ணாக இருந்தாலும் வண்டல் மண்ணாக இருந்தாலும் உங்களுக்கு இலை வெளுத்து போன மாதிரி அமைப்பில் இருக்கக்கூடிய மேட்டுப்பகுதி நிலமாக இருந்தாலும் இந்த ஹியூமிக் பவுடரை கொடுக்க கொடுக்க உங்கள் நிலத்தோட தன்மை மாறும். உத்தேசமாக வந்து 5000 ரூபாய்க்கு 40 கிலோ கிடைக்கிது அப்படின்னா ஒரு வாழை விவசாயம் முடியறதுக்குள்ளே ஒரு 10,000 ரூபாய் அமைப்புக்குள்ளே 80 கிலோ பொருளை நம்ம நிலத்தில் கொடுத்தோம்னா அடுத்த தாம்புக்கு அடுத்த வாழைக்கு நிலம் உங்களுக்கு வளமாகி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு நிலமாக இருந்தாலும் நடக்கிறப்ப கால் பதியணும், பதிஞ்ச அந்த அச்சு தெரியணும். அப்படி ஒரு அமைப்பு இருக்கிறப்ப தான் மண் பொது பொதுப்பாக இருக்குது, உள்ள மண்ணுக்குள்ளே நுண்ணீர்களோட நடவடிக்கை இருக்கும். அப்போ தான் வந்து மண் உயிர்ப்பாக இருக்கும், களைகள் அதிகம் வராது, முக்கியமாக கோரைக்கிழங்கு மாதிரி கிழங்கு வராது. அப்படி ஒரு நேரத்தில் இந்த அமைப்பில் இதெல்லாம் கொடுக்குறப்ப இரண்டாவது தடவை மூன்றாவது தடவை நீங்கள் செலவழிக்கிறப்ப இவ்வளவு பொருள்கள் தேவைப்படாது. மண்ணோட கட்டமைப்பு முக்கியம், இயல்பான மண்ணோட சத்து முக்கியம். அப்படி இருந்ததுன்னா வேரழுகல் அதிகம் வராது.
வேரல்கள் வரலனாலே மரத்தோட உடம்பு வெடிக்கும் பார்த்துருக்கீங்களா? அந்த வெடிப்பு வராது. அப்படி வெடிப்பு வரலனாலே மேலே மரத்தோட தலைப்பகுதி நல்லாயிருக்கும், பாலை கரெக்டாக இருக்கும், வாழையோட காய்களோட எண்ணிக்கை கரெக்டாக இருக்கும். கண்ணுக்கு தெரியாத தரைமண்டலம் ரொம்ப முக்கியங்க. அதிகமான அளவு கோமியத்தை நம்ம நிலத்தில் சேர்க்க சேர்க்க மண்ணுக்கு மணிச்சத்தும் நுண்ணூட்ட சத்தும் கிடைக்குங்க. வேர் வளர்ச்சி நல்லாயிருக்கும். எல்லா பகுதியிலையும் ஓடக்கூடிய வேர் வளர்ச்சி நல்லாயிருக்கும். யார்கிட்ட இருந்தாவது வாங்குங்க. நாட்டு மாட்டு கோமியம் கிடைச்சா தங்கம், கிடைக்கலையா ஜெர்சி மாட்டோட கோமியம் கூட வாங்குங்க. காசு கொடுத்து சொல்லி வச்சு வாங்குங்க. நிறையா பயன்படுத்துங்க. நீங்கள் கெமிக்கல் விவசாயமே பண்ணுறதா இருந்தாலும் ஒரு தடவைக்கு ஒரு தடவை இதை பயன்படுத்துங்க. நீங்கள் கெமிக்கலுக்கு போட வேண்டிய காசோட அளவு குறையும். இது ஒரு சின்ன சின்ன தொழில்நுட்பங்கள்ங்க. இப்போ ஒரு சில இடங்களில் வனத்துறை நர்சரி மூலமாக குறைவான அளவில், அதாவது ஒரு கிலோ 34 ரூபாங்கிற அளவில் உயிர் உரங்கள் விற்பனை பண்ணுறாங்க. அதெல்லாம் வாங்கி கூட நிலத்துக்கு கொடுக்கலாங்க. அல்லது வேஸ்ட் டீகம்போசர் மாதிரியான பொருள்கள் விற்கக்கூடிய கம்பெனியிலே தொடர்ந்து கொடுக்கக்கூடிய வகையிலான ஒரு சில பொருள்கள் கொடுக்குறாங்க, அதை கூட வாங்கிக்கலாங்க. மண்ணை பொறுத்து சரியான கிலோ எடையுள்ள குலைகள் எடுக்க வேண்டியது நமக்கு முக்கியம். சரிங்களா? மீண்டும் சந்திப்போம்.